சம்பூரில் கடற்படையினர் வசமிருந்த பொதுமக்களின் 177 ஏக்கர் காணி இன்று உத்தியோகபூர்வமாக அவற்றின் உரிமையாளர்களுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ரவீந்திர விஜயகுணரத்ன காணிகளை கையளிப்பதை அடையாளப்படுத்தும் உத்தியோகபூர்வ ஆவணங்களை கிழக்கு மாகாண ஆளுநரிடம் ஒப்படைத்தார். இந்த வைபவத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன், அமைச்சர் DM Swaminathan, கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது, கிழக்கு மாகாண சபை அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள், பாதுகாப்பு செயலாளர் உட்பட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். 2006ஆம் ஆண்டில் நிலவிய அசாதாரண சூழல் காரணமாக சம்பூரிலிருந்து மக்கள் இடம்பெயர்ந்த நிலையில் சுமார் 10 ஆண்டுகளின் பின்னர் அந்த காணிகள் மீண்டும் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சம்பூரில் கடற்படையினர் வசமிருந்த 237 ஏக்கரில் 60 ஏக்கர் காணி ஏற்கனவே பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அந்த பகுதியில் இருந்த சம்பூர் மகாவித்தியாலயமும் புனரமைக்கப்பட்டு மீண்டும் இயங்கக்கூடிய நிலையில் கையளிக்கப்பட்டுள்ளது. சம்பூரில் காணி விடுவிக்கப்பட்டதை அடுத்து அங்கிருந்து இடம்பெயர்ந்த 546 குடும்பங்கள் இன்றிலிருந்து மீள குடியேறுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட செயலக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. சம்பூரில் காணிகளை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் உரையாற்றினார்.
அனல் மின் நிலையம் சம்பந்தமாக தொலைபேசியில் ஒவ்வொரு நாளும் சம்பூர் பகுதியைச் சேர்ந்த 2, 3, 4, 5 பேர் பேசுகிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், சம்பந்தரையா நினைத்தால் இதை இல்லாமல் செய்யலாம், சம்பந்தரையா நினைத்தால் பாராளுமன்றத்தில் பேசலாம், சம்பந்தரையா நினைத்தால் ஜனாதிபதியுடன் பேசலாம், சம்பந்தரையா நினைத்தால் பிரதமர் நரேந்திர மோடியோட பேசி கூட இந்த கர்மத்தை தீர்க்கலாம். ஆனால் சம்பந்தரையா செய்யாமல் இருக்கின்றார். நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன், அது நிச்சயம்.
இதேவேளை நுரைச்சோலை அனல் மின் நிலையம் தொடர்பிலும் சம்பந்தன் இங்கு கருத்து தெரிவித்தார்.
ஒரு அனல் மின் நிலையம் தற்போது இலங்கையில் இருக்கின்றது. நுரைச்சோலை என்ற இடத்தில் ஒரு அனல் மின் நிலையம் இருக்கின்றது. அங்கே உள்ள நிலைமை பற்றி நான் விசாரித்திருக்கின்றேன். எனக்கு சொன்னார்கள், அந்த நிறுவனத்தில் வேலை செய்கின்ற உயர் அதிகாரிகள், ஐயா ஆரம்பத்தில் இதை எதிர்த்தவர்கள் தான் தற்போது அந்த அனல் மின் நிலையத்தில் வேலை பார்க்கின்றார்கள், தற்பொழுது சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பிரச்சனை இருக்கின்றது.
இதுவரை காலமும் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு கைமாறாக நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால், வெறுமனே உங்களை இங்கு குடியிருத்துவிட்டு மாத்திரம் போய்விடாமல் உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்வாதாரத்தை தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமான கிராமத்தினுடைய அபிவிருத்தி, அது கல்வியாக இருந்தாலும் சரி, சுகாதாரமாக இருந்தாலும் சரி, ரோடாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் ஒட்டுமொத்தமாக அதை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இங்கு எத்தனையோ பேர் எத்தனையோ நாட்கள் சாப்பிடாமல் இருந்த வரலாற்றை நாங்கள் அறிவோம்.
அவர்கள் அரசாங்க ஊழியர்களோ சாதாரண மக்களோ எல்லோரும் பாதிப்புக்கு உட்பட்டவர்கள். எல்லோருக்குமாக இந்த நிவாரணங்களை அவர்களுக்கு அளித்து அவர்களுடைய ஒரு நேர்த்தியான வாழ்க்கைக்கு வழி சமைக்க வேண்டும். tamil மக்களும் முஸ்லிம் மக்களும் இந்த ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு தங்களுடைய ஒத்துழைப்பை தொடர்ந்தும் கொடுக்க வேண்டும்.
சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள சம்பூர் அனல் மின் உற்பத்தி நிலையம் தொடர்பில் இன்றும் பல்வேறு தரப்பினர் கருத்து வெளியிட்டனர்.
දැන් සාමාන්‍ය වශයෙන් ගල් අඟුරු වගේ දේවල් ගැන කතා කරනකොට
அனல் மின் நிலையத்திலிருந்து வெளியாகும் அமில வாயு மற்றும் சாம்பலுக்கு என்ன செய்வது என்பதே பிரச்சினையாகும். எனினும் இதனை விடவும் அபாயகரமான கழிவுகள் வெளியாகும் சாத்தியம் உள்ளதாக தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக ரசம் வெளியாகலாம் என்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அது உணவு கட்டமைப்பிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதே காரணமாகும். எமது நாட்டில் இல்லாத நிலக்கரியை கொண்டு வந்து எமது நாட்டு மக்களின் சுகாதாரத்திற்கு குந்தகம் ஏற்படுத்துகின்றமை தொடர்பில் கவனமாக ஆராய வேண்டும்.
මේ තාප ශක්තිය.
நுரைச்சோலையில் பயன்படுத்தப்படுகின்ற நிலக்கரியை விட 12% குறைவாக உள்ள அனல் உள்ள நிலக்கரியை இங்கு பயன்படுத்தப்பட உள்ளது. மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக அதிகளவு நிலக்கரியை எரிக்க நேரிடும். ஆகவே அதிகளவில் வாயுக்களும் சாம்பலும் வெளியேறும், பாதிப்பும் அதிகரிக்கும்.
ඒ ගල් අඟුරු දහනය කිරීමෙන් පිටවෙන වායුවේ අඩංගු
நிலக்கரி எரிக்கப்படுவதால் வெளியாகும் ஒரு சில பதார்த்தங்கள் நீராவியுடன் கலப்பதால் அமிலமழை பெய்யலாம். அதிகமான அளவு அமிலமழை வீழ்ச்சி நாட்டின் மத்திய பகுதியில் பதிவாகலாம். குறிப்பாக வடமத்திய மாகாணத்தில் உள்ள பழமை வாய்ந்த இடங்கள், பொலனறுவை, அனுராதபுரம், சீகிரியா போன்ற இடங்களில் இருக்கும் தொல்பொருட்கள் கூட நேரடியாக பாதிக்கும் அபாயம் இருக்கிறது.
ඍජු හානියකට මුහුණ දීමේ ප්‍රවණතාවය.
நிலக்கரி மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்வது மிகவும் லாபகரமானது என இலங்கை மின்சார சபை கூறினாலும் இன்று வவுனியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் மின்சக்தி மற்றும் புதுப்பிக்க சக்தி அமைச்சர் ரஞ்சித் சேமலாபிட்டிய இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
2020 වෙනකොට
2020ஆம் ஆண்டளவில் 400 மெகாவாட் மின்சாரத்தை சேமிப்பதே எமது முயற்சியாகும். சம்பூர் மின் நிலையம் தொடர்பில் 8 வருடங்களாக பேசப்படுகிறது. அங்கு எத்தனை மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட போகிறது என்பதை இதுவரை கணிப்பிட முடியாமல் போயுள்ளது. 500 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக நாம் பாரிய கடனை சுமக்க வேண்டும். வருடாந்தம் நிலக்கரிக்கான செலவை ஏற்க வேண்டும். வருடாந்தம் 24 லட்சம் மெட்ரிக் டன் நிலக்கரி எமக்கு தேவைப்படும். அந்த நிலக்கரியை கொள்வனவு செய்வதற்கு 65 பில்லியன் ரூபாய் தேவை. அந்த பணம் எங்கே செல்கிறது? மலேசியா, ஆஸ்திரேலியா மற்றும் ரஷ்யாவுக்கே அந்த பணம் செல்லும். நாட்டின் மொத்த செலவில் 40% நாம் எரிபொருளை இறக்குமதி செய்வதற்காக செலவிடுகிறோம். அதில் அரைப்பகுதி மின்சார உற்பத்திக்காக செலவிடப்படுகிறது.
විදුලි බල නිෂ්පාදනයට.
ලංකාවේ විදුලි බල මණ්ඩලය කියනවා මේක තමයි තියෙන ඉතාම ලාභදායීම විදුලිය නිපදවන මාර්ගය කියලා.
இதுவே மிகவும் லாபமானது என மின்சார சபை கூறுகின்றது.
අපේ විදුලි බල ඇමතිතුමා කතා කරලා කියනවා ගල් අඟුරු රටට ආනයනය කරන්න ඉතාම විශාල වශයෙන් ලංකාවේ මුදල් පිටරටට යවනවා කියලා.
நிலக்கரியை இறக்குமதி செய்வதால் அதிகளவு பணம் வெளிநாடுகளுக்கு செல்லும் என மின்சக்தி அமைச்சர் கூறுகின்றார். இது பொருளாதார ரீதியிலும் லாபகரமானது அல்லவென அரசாங்க தரப்பில் கூறப்படுகின்ற நிலையில் அதிகாரிகள் பொறுப்போடு இதனை ஆராய்ந்து ஏன் நடவடிக்கை எடுக்க முடியாது?
මේක ආර්ථික වශයෙන් ලාභදායී නෑ කියලා කියනවා නම් රජය පැත්තෙන් ඇයි අපේ රජ නිලධාරීන්ට මේ ගැන වගකීමකින් සොයලා බලලා කටයුතු කරන්න බැරි?
சூரிய சக்தி, காற்றலை சக்தி ஆகியன தொடர்பில் பரிசோதனைகளை நடத்தி புதுப்பிக்கத்தக்க சக்தியை உற்பத்தி செய்வது குறித்து ஆராய முடியாமைக்கான காரணம் என்னவென்பதே எமக்குள்ள பிரச்சினையாகும்.
සූර්ය ශක්තිය, ඒ වගේම සුළං ශක්තිය ගැන මීට වඩා පරීක්ෂණ කරලා ඒවායින් මේ පුනර්ජනනීය ශක්ති මාර්ගයෙන් ඇයි විදුලිය නිපදවන්න බැරි කියන එක තමයි අපිට ප්‍රශ්නේ.